அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله طيب لا يقبل إلا طيبا، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான ஷரியத்தை நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் மஹப்பத்தோடு பின்பற்றி நடக்கக்கூடிய சாலிஹீன்களில், அருளாளர்களில், வலிமார்களில், நல்லோர்களில், நாதாக்களில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, வக்ஃபு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ற பெயராலே பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அது கடைசியாக பலரும் அதிலே கோர்ட்டிலே அது சம்பந்தப்பட்ட வழக்குகளை போட்டார்கள். அந்த வழக்கிலே கடந்த பதினைந்தாம் தேதி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பலரும் பல கட்சியினர்கள் தீர்ப்பை ஆதரித்தும், பலர் அதை விமர்சித்தும், சிலர் நல்ல தீர்ப்பு என்று பாராட்டியும், சிலர் அதை கடுமையாக ஏமாற்றமளிக்கிறது என்று சொல்லியும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலை. வக்ஃபு என்பது நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நிலைகளோடும் தொடர்புள்ளது, சாதாரணமானதல்ல. எனவே அங்கே செய்யப்படக்கூடிய தீர்ப்பு, அதனால் வரக்கூடிய விளைவுகள், நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளோ அல்லது நன்மைகளோ என்ன என்பதை பற்றி முஸ்லிம் சமூகமாக நாம் தெரிந்திருக்க வேண்டும். அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை புத்திமான் யார் என்று சொன்னால் அந்த காலகட்டத்தினுடைய வஅலல் ஆகில அன் யகூன பஸீரம் பிஸமானிஹி, புத்திசாலி யார் என்று சொன்னால் காலத்தை பற்றிய நிலைகளை தெரிந்திருப்பான், அவன்தான் புத்திசாலி என்ற ஒரு கருத்தின் அடிப்படையிலே சில விஷயங்களை நம்முடைய கவனத்தில் நாம் கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, பொதுவாக நல்ல காரியங்களுக்கு சொத்தை எழுதி வைப்பது என்பது எல்லா மதத்தவர்களிடத்திலேயும் இருக்கக்கூடிய ஒரு செயல்தான். ஒரு நல்ல காரியங்களுக்காக, அறமான ஒரு காரியங்களுக்காக சொத்தை எழுதி வைப்பது என்பது எல்லா மதத்தவர்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு பண்பு, எல்லா சமூகத்திலும் இருக்கிறது. மார்க்கத்தை பொறுத்தவரையிலே அதை வக்ஃபு என்று சொல்கிறது.
அது அல்லாஹுடைய திருப்திக்காக மறுமையில் தனக்கு பலனளிக்கக்கூடிய ஒரு காரியம், நிரந்தரமாக சதக்கத்துன் ஜாரியா என்று வருகிறதே, நிலையான தர்மம் என்ற அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல விஷயங்களை சொல்வார்கள். உலகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்கள், ஒருவர் கிணறு தோண்டுகிறார், தண்ணீர் நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார், ஒருவருக்கு உணவளிக்கிறார் என்றெல்லாம் மறுமையிலே கியாமத்தில் நீடித்த நிலைத்த தர்மங்களாக இருக்கும் என்று சொல்லப்பட்டவைகளிலே வக்ஃபும் ஒன்று. வக்ஃபு என்றால் அல்லாஹுடைய திருப்தியை நாடி தான் வாழக்கூடிய நேரத்தில் தன்னுடைய சொத்தில் ஒரு பகுதியை, உறவினர்களுக்காக உள்ள சொத்திலே மூன்றில் ஒரு பகுதியை ஒரு வக்ஃபு செய்யலாம் என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. மூன்றில் ஒரு பகுதியை யார் சொத்து வைத்திருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் நன்மையை நாடி அது பொது காரியங்களுக்காக, அறமான காரியங்களுக்காக தன்னுடைய சொந்தமானதிலே மூன்றில் ஒரு பகுதியை தர்மம் செய்யலாம் என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. நம்முடைய நாடு காலம் காலமாக முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு. உலகத்திலே முஸ்லிம்கள் அதிகமாக உள்ளது இந்தோனேஷியா. அங்கே கிட்டத்தட்ட ஏழு லட்சம் மஸ்ஜிதுகள் இருக்கிறது என்று சொல்வார்கள். அதற்கு அடுத்து உலகத்திலேயே எந்த அரபு நாடுகளிலும் இல்லாத அளவிற்கு அதிகமான மஸ்ஜிதுகளை கொண்ட நாடு இந்தியா. ஆறு லட்சத்திற்கும் அதிகமான மஸ்ஜிதுகளை கொண்ட நாடு தோராயமாக. எனவே முஸ்லிம்கள் காலம் காலமாக பல்லாண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நன்மையை நாடி, அறமான காரியத்தை நாடி பள்ளிகளுக்காக இடத்தை வக்ஃபு செய்து, பள்ளிகளுக்காக சொத்தை எழுதி வைத்து, மதரசாக்களுக்காக, தீனி ஸ்தாபனங்களுக்காக, பொதுவாக நல்ல காரியங்களுக்காக அப்படி சொத்தை எழுதி வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்பது முஸ்லிம்களிடத்தில் காலம் காலமாக இருந்து வருகிறது. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு காலத்திலேயே மஸ்ஜிது நபவிக்கு ஒரு இடம் தேவைப்பட்டது. மஸ்ஜிது நபவிக்கு ஒரு இடம் தேவைப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய உடைமையாளர்களிடத்தில் பணத்தை கொடுத்து நீங்கள் அந்த இடத்தை தாருங்கள் என்று கேட்டார்கள். புகாரி ஹதீஸ் வருகிறது, லா நத்லுபு சமனஹு இல்லா மினல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து அல்லாது இதற்கான கூலியை நாங்கள் எதிலையும் எதிர்பார்க்கவில்லை, பணத்தை எதிர்பார்க்க ரப்பிடத்தில் இதனுடைய நன்மையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லி அவர்கள் அந்த இடத்தை வக்ஃபு செய்தார்கள். ஃபஅவ்கஃபு அர்லஹும் லிமஸ்ஜிதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜிதுக்காக தங்களுடைய அந்த நிலத்தை வக்ஃபு செய்தார்கள். அந்த வக்ஃபு செய்வது என்பது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இருந்து கொண்டே இருக்கிறது. பெருமக்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஊக்கப்படுத்தக்கூடிய பல்வேறு ஹதீஸ்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அதற்கு உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜித் நபவியினுடைய விஸ்தரிப்புக்காக வேண்டி அதனுடைய விஸ்தரிப்புக்காக வேண்டி இருபத்தி அஞ்சாயிரம் திர்ஹம்களை கொடுத்து இடத்தை வாங்கி மஸ்ஜித் நபவியினுடைய விஸ்தரிப்புக்காக வேண்டி அவர்கள் அந்த இடத்தை வக்ஃபு செய்தார்கள் என்றெல்லாம் நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒரு காரியம். அதே போல மதீனா வந்தவுடனே மற்றவர்களுக்கெல்லாம் எந்த கிணற்று தண்ணீரும் ஒத்துக்கொள்ளவில்லை. ஒரே ஒரு கிணற்று தண்ணீர், அந்த தண்ணீர் தான் எல்லோருக்கும் ஒத்ததாக இருந்தது. ஆனால் அது ஒரு யூதனுக்கு சொந்தமாக இருந்தது. எனவே அந்த இடத்திலே பெரும் பொருளாதாரத்தை முஸ்லிம்கள் செலவேண்டிய செலவழிக்க வேண்டியது இருக்கிறது என்பதனாலே யார் அந்த கிணத்தை வாங்கி அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்கிறாரோ அவருக்கு நான் சொர்க்கத்துக்கு பொறுப்புன்னு சொன்னாங்க. அருமையானவர்களை, செய்தனா உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தாங்கள் கொண்டு வந்திருந்த சொத்துக்களில் பெரும் பகுதியை, இல்லை இல்லை கிட்டத்தட்ட முழுவதுமாக அந்த இடத்தை, அந்த பீருருமா என்ற கிணத்தை வாங்கி அல்லாஹுக்காக வக்ஃபு செய்தார்கள். இன்றும் மதீனா முனவ்வராவிலே மஸ்ஜிதுல் கிப்லத்தைனுக்கு அருகிலே நடைமுறையிலே உள்ள ஒரு தோட்டமாக மக்கள் உபயோகிக்கக்கூடிய ஒரு கிணறாக இருந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். எனவே வக்ஃபு என்பது காலம் காலமாக இருந்தது. ரொம்ப பெரிய வசதி உள்ளவர்கள் மாத்திரம்தான் அந்த வக்ஃபை செய்தார்கள் என்பது மாத்திரமல்ல, ரப்பினுடைய திருப்தியை நாடி எத்தனையோ பெருமக்கள் தங்களால் முடிந்த அளவிற்குள்ள வக்ஃபை செய்திருக்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கைபரிலே ஒரு நிலம் கிடைத்தது. அவர்களுக்கு அவர் பெரிய வசதி படைத்தவர் அல்ல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். கைபரிலே ஒரு நிலம் கிடைத்தது. அந்த நிலம் கிடைத்த உடனே அது ரொம்ப விலை மதிக்கத்தக்க ஒரு இடம். அதற்கு செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து சொன்னார்கள், கைபரிலே ஒரு எனக்கு ஒரு இடம் கிடைத்திருக்கிறது நாயகமே, நான் அதை என்ன செய்ய என்று கேட்டார். நீங்கள் தேவையானால் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் அதற்கு உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை சதக்கா செய்தார்கள். அதனுடைய நன்மையை மற்றவர்களுக்கு, அதனுடைய அதிலிருந்து வரக்கூடியதை மற்றவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சதக்கா செய்தார்கள் என்பது மாத்திரமல்ல, இது அது யாருக்கும் பிறகு அன்பளிப்பு செய்யப்படக்கூடாது, யாரும் அதற்கு வாரிசாக மாட்டார்கள். வக்ஃபினுடைய சொத்துக்களை விற்கவும் இயலாது, அது விற்கப்படாது, யாருக்கும் வாரிசாக மாட்டார்கள் என்றெல்லாம் அதனுடைய நிலைகளை வக்ஃபினுடைய தெளிவான அந்த விஷயங்களை சொல்லி அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நிலத்தை வக்ஃபு செய்தார் என்று பார்க்கிறோம். எனவே காலம் காலமாக, இன்னும் சொல்ல போனால் தங்களுக்கு பிரியமான பொருளையும் கூட, விலை மதிக்கத்தக்க பொருளையும் கூட, கழிவையோ வேண்டாததை அல்ல, விலை மதிக்கத்தக்க செய்து அபூ தல்ஹா ரலியல்லாஹு வரலாற்றில் வருகிறது அல்லவா, அவர்களுக்கு ரொம்ப பிரியமான தோட்டம். அல்லாஹ் ஆயத்திறக்கினான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எதை பிரியப்படுகிறீர்களோ அதை அல்லாஹ்வுக்காக செலவு செய்தால்தான் நீங்கள் உன்னதமான ஸ்தானத்தை பெறுவீர்கள் என்ற அந்த ஆயத்து வந்த உடனே அதற்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், எனக்கு மிக மிக நேசமானது என்னுடைய தோட்டம் என்று சொன்னார். வந்து நான் இதை அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்தேன் என்று செய்து நான் அபூ தல்ஹத்துல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த தோட்டத்தை வக்ஃபு செய்தார் என்று பார்க்கிறோம். விலை மதிக்கத்தக்க அதையும் கூட நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்த அந்த வக்ஃபினுடைய பாரம்பரியம் தான் எத்தனையோ நல்ல காரியங்களுக்காக நிலங்களை எழுதி வைத்தார்கள், நிலங்களை எழுதி வைத்தார்கள், கபிரிஸ்தான்களுக்காக இடம் கொடுத்தார்கள். பலரும் பல நல்ல காரியங்களை மதரசாக்களுக்காக, தீனியான ஸ்தாபனங்களுக்காக, கான்காக்களுக்காக, திக்ர் நடைபெறக்கூடிய இடங்களுக்காக, அதேபோல் ஏழைகளுக்கு உணவளிக்கப்படுவதற்காக என்று எத்தனையோ நல்ல காரியங்களை நம்முடைய முன்னோர்களான நாதாக்கள், நன்மக்கள் ரப்பின் திருப்தியை நாடி அந்த காரியத்தை செய்தார். அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பாராட்டுகிறான். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரங்கள்ல சிறந்த வியாபாரம் எது தெரியுமா? இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah.
உங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் அல்லாஹ்வுக்காக உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் செலவழித்தால் அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கொடுத்து அந்த அல்லாஹ் விலைக்கு வாங்கிக் கொள்கிறான் என்று சொல்றான். உங்கள்ட்ட அல்லாஹ் விலைக்கு வாங்கிக் கொள்கிறான். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பகரம் என்னவென்று சொன்னால் சொர்க்கம். அருமையானவர்களே, எனவே இந்த வக்ஃபு செய்யப்படக்கூடிய அந்த பொருள்கள் என்பது அது மிக சிறந்ததாக, அதாவது மார்க்கத்தை பொறுத்தவரையிலே தனக்கு சொந்தமில்லாததை வக்ஃபு செய்யக்கூடாது, அபகரிக்கப்பட்ட பொருளை வக்ஃபு செய்துவிடக் கூடாது. இன்னல்லாஹ் தய்யிபுன், அல்லாஹ் பரிசுத்தமானவன். எனவே அல்லாஹ்வுக்காக செய்யப்படக்கூடிய அந்த தர்மங்களோ வக்ஃபோ நல்ல காரியங்களோ அதுவும் பரிசுத்தமானதாகத்தான் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, இந்தியாவில் மிகப்பெரிய வக்ஃபு சொத்துக்கள், அது ரயில்வேயை விட ராணுவத்தை விட என்றெல்லாம் அல்லது அதை விட குறையுது என்றெல்லாம் சொல்கிறார்கள். கணக்கு பார்த்தால் மிகப்பெரிய ஒரு சொத்து. ஆனால் முஸ்லிம்கள் மாத்திரமே ஆளுமை கொண்டாடக்கூடிய இவ்வளவு பெரிய ஒரு சொத்து தான் எதிரிகளுடைய உள்ளத்தில் ஒரு கலக்கத்தை, அவர்களுக்கு அது உறுத்தலை ஏற்பட்டு ஏற்படுத்தியது. ஏதாவது செய்ய வேண்டும் என்று அது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே வக்ஃபு வக்ஃபு சொத்துக்களிலே நிறைய முறைகேடு நடக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லி கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி வக்ஃபு திருத்த சட்டம் என்று பாராளுமன்றத்தில் கொண்டு வந்தார். அவர்கள் சொன்னது என்ன? வக்ஃபினுடைய அந்த காரியங்களில் எல்லாம் நிறைய முறைகேடு நடக்கிறது. முறைகேடு நடந்தால் அதை சீராக்குவதற்குண்டான வழி என்னவோ அதை செய்ய வேண்டுமே அல்லாது அதை அபகரிக்கக்கூடிய திருத்த சட்டம் என்ற பெயராலே திருட்டு சட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி வக்ஃபு திருத்த சட்டம் என்று கொண்டு வந்தார். கொண்டு வந்தது மாத்திரமல்ல, ஏற்கனவே வக்ஃபினுடைய நன்மைக்காக வேண்டி, வக்ஃபை சீராக்குவதற்காக வேண்டி முந்தைய ஆட்சியாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலும் தொண்ணூத்தி அஞ்சுல தான் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வக்ஃபினுடைய நன்மைக்காக நிறைய சீர்திருத்தங்களை அப்பிருந்த ஆட்சியாளர்கள் கொண்டு வந்தார்கள். எனவே அந்த இருபத்தி நாலிலும் தொண்ணூத்தி அஞ்சிலும் கொண்டு வரப்பட்ட அந்த வக்ஃபினுடைய திருத்த சட்டத்தை ரத்து செய்தார். சாதாரணமானதல்ல, ஒரு பெரிய மோசடி பெருமக்களே. நமக்கு அதனுடைய கணம் தெரியவில்லை, நமக்கு அதனுடைய கணம் தெரியவில்லை. ஏராளமான சொத்துக்களை அவர்கள் தங்களுடைய உடமையாக ஆக்குவதற்காக முஸ்லிம்களுக்கு மாத்திரம் சொந்தமான அல்லாஹ்வின் திருப்திக்காக செய்யப்பட்ட அந்த சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பதற்காக வேண்டியுள்ள ஒரு காரியத்தை வெளியிலே வக்ஃபிலே முறைகேடு நடக்கிறது என்ற காரணத்தை சொல்லி அதை அபகரிப்பதற்காக வேண்டி பதினாறு மணி நேர விவாதம் நடந்தது. பாராளுமன்றத்திலே பதினாறு மணி நேர விவாதம் நடந்தது. எதிர்கட்சியினர்களும் சரி மற்றவர்களும் சரி பல்வேறு நல்ல கருத்துக்களை, நியாயமான கருத்துக்களை அவர்கள் எடுத்து வைத்தார்கள். ஆனால் எதிர்கட்சிகளுடைய எந்த கோரிக்கையோ முஸ்லிம் சமூகத்தினுடைய பல்வேறு வேண்டு வேண்டுகோள்கள், உங்களுக்கு திருத்த ஏதாவது செய்யறதா இருந்தா இந்த குழு விட்டு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. முஸ்லிம் சமூகம் எல்லா திருத்தங்களையும் இதை நாங்கள் நிராகரிக்கிறோம், என்னென்ன காரணத்தினால் என்றெல்லாம் சொல்லி எத்தனையோ வேண்டுகோள்களை சொல்லி அதையெல்லாம் நிராகரித்து வன்மமான முறையிலே ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். சட்டத்தை கொண்டு வந்ததற்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு திருத்தங்கள் செய்கிறோம் என்று சொன்னார்கள். நாற்பத்தி நான்கு திருத்தங்களை செய்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் கிட்டத்தட்ட நூத்தி பதினைந்து திருத்தங்களுக்கு மேல். ஒரு சட்டத்தை திருத்தணுமானா ஒரு அஞ்சோ பத்தோ இருந்தா சட்ட திருத்தம்னு சொல்லலாம். நூத்தி பதினைந்து என்று சொன்னால் அந்த சட்டத்தை இல்லாமல் ஆக்குவதல்லவா, இந்த சட்டத்தையே ஓய்ப்பதல்லவா? அது கிட்டத்தட்ட நூத்தி பதினைந்து திருத்தங்களை கொண்டு அந்த சட்டத்தை அவர்கள் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தார். அதிலே பல்வேறு விஷயங்கள், அதாவது ஒரு முஸ்லிம் அவருக்கு சொந்தமான எந்த சொத்துக்களை எப்பொழுது நாடுகிறாரோ அவர் வக்ஃபு செய்யலாம், இது பொதுவான சட்டம். ஆனால் இவங்க அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு முஸ்லிம் வக்ஃபு செய்வதாக இருந்தால் அஞ்சு வருஷம் அவர் முஸ்லிமினுடைய நடைமுறைகளை பின்பற்றி இருக்க வேண்டும். இவங்க வச்ச அந்த காரியங்கள்ல நிறைய திருத்தங்கள், நான் சொன்ன நூத்தி பதினைந்து திருத்தங்கள், அதிலே ஒன்னு ரெண்டு சொல்வதானால் அஞ்சு வருஷம் அவர் இஸ்லாமிய நடைமுறைகளை கடைபிடித்திருப்பவர் தான் வக்ஃபை செய்ய முடியும். அதுபோல வக்ஃபு வந்து எதற்கு செய்யப்பட்டதோ அதற்கு தான் வக்ஃபு செய்யப்பட வேண்டும். ஒரு இடம் பள்ளிவாசலுக்கு வக்ஃபு செய்யப்பட்டா அது பள்ளிக்காக, எந்த நோக்கத்திற்காக வக்ஃபு செய்யப்படுகிறதோ வக்ஃபினுடைய சட்டத்துல ரொம்ப முக்கியமானது எந்த நோக்கத்திற்காக செய்யப்பட்டது, அந்த நோக்கத்திற்கு தான் அந்த வக்ஃபு சொத்துக்கள் செலவழிக்கப்பட வேண்டும். மார்க்கம் தெளிவாக சொல்லி காண்பித்திருக்கிறது. ஆனால் இவர்கள் கொண்டு வந்த திருத்தத்திலே வக்ஃபு சொத்து எந்த நோக்கத்திற்கு செய்யப்பட்டாலும் சரி, மத்திய அரசு எதை விரும்புகிறதோ அதற்கேற்ப அதை செலவு செய்து கொள்ளலாம். திருத்தம் கிட்டத்தட்ட அதை அபகரிப்பதல்லவா அது? மத்திய அரசு என்ன நோக்கத்தை அதை வெளிப்படுத்துகிறதோ, எதற்காக செலவழிக்க வேண்டும் என்று விரும்புகிறதோ அதற்கு அது செலவழிக்கலாம் என்று சட்ட திருத்தி கொண்டு வந்தார். அதே போல யார் வக்ஃபினுடைய சொத்துக்களை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஜாமீன் இல்லாத தண்டனை என்று தொண்ணூத்தி அஞ்சில் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை ரத்து செய்து விட்டார். அதை ரத்து செய்துவிட்டு ஜாமீன் இல்லாத தண்டனை என்று இருந்ததை நார்மலான ஜாமீன் அளிக்கக்கூடிய இதர குற்றங்களில் ஒன்றாக சேர்த்து விட்டார். வக்ஃபு சொத்தை அபகரிப்பதற்குண்டான ஒரு தூண்டுதல் அல்லவா அது? வக்ஃபு சொத்தை அபகரித்துக் கொள்வதற்குண்டான ஒரு தூண்டுதலாக அது. அது மாதிரி முஸ்லிம்களுக்கு மாத்திரம் சொந்தமான அந்த வக்ஃபிலே பிற சமுதாயத்தை சார்ந்த நான்கு பேர் உறுப்பினர்களாக ஆகலாம்.
பாராளுமன்றத்தில் அந்த நேரத்திலே கட்சிகள் கேட்டார்கள், குருத்வாராவில் அப்படி யாரையாவது நீங்கள் முஸ்லிம்களை உறுப்பினராக ஆக்குவீர்களா? அதேபோல் கோயிலுடைய அறங்காவலிலே முஸ்லிம்களை நீங்கள் அறங்காவலர் உறுப்பினர்களா நீங்கள் ஆக்குவீர்களா? சர்ச்சுகளிலே நீங்கள் கொண்டு போய் ஆக்குவீர்களா? ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை கேட்டார்கள். எந்த கோரிக்கையும் அது காதிலே செவிடன் காதில் ஊதிய சங்கை போல் எந்த விதமான கோரிக்கையும் ஏற்கப்படாமல் அப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வந்தார். அருமையான பெருமக்களே, அதற்கு பிறகு மக்கள் எழுச்சி பெற்று விடக்கூடாது, அது பெரிய அளவிற்கு போராட்டமாக வெடித்து விடக்கூடாது என்பதற்காக கிட்டத்தட்ட கோர்ட்டுக்கு தள்ளிவிடப்பட்டுச்சு. நம்மவர்களும் கோர்ட்டை கொஞ்சம் நம்பி அங்கேயும் கொண்டு போனாங்க. கோர்ட்டுக்கு போன உடனே பொதுவாக கொதிக்கக்கூடிய ஒரு தண்ணீர்ல கொஞ்சம் தண்ணீரை தெளிச்சு விட்டா அது கொஞ்சம் ஆந்திரும் இல்லையா? ஆண்ட பிறகு அதுக்கு பிறகு சாதாரணமாயிரும். அது மாதிரி அந்த சட்டத்தினுடைய நிலையிலே கடுமையான எதிர்ப்பை முஸ்லிம்கள் வெளிப்படுத்திய அந்த நேரத்திலே அந்த கொதிநிலையை அவர்கள் ஆழ்த்து அதை ஆழ்த்துவதற்காக வேண்டி ஆற போடுவதற்காக தண்ணீர் தெளிப்பதை போல் பிற காரியத்தை செய்தார். செய்தனுடைய விளைவு அதுக்கு பிறகு இவர்கள் தீர்ப்பளித்திருக்கிறார். அதற்கு பிறகு கடந்த பதினைந்தாம் தேதி உச்ச நீதிமன்றம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் பார்த்து ஒரு தீர்ப்பை செய்திருக்கிறார். அந்த தீர்ப்பு முஸ்லிம் சமூகத்திற்கு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய தீர்ப்பு. அந்த தீர்ப்பு இந்திய கோர்ட்டின் மீது, நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய தீர்ப்பு என்று தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. பல கட்சிகளும் அது சம்பந்தமாக சில பேர் வரவேற்கிறாங்களே, ஏன் வரவேற்கிறாங்க என்றால் அந்த சட்டங்களிலே சிலதை சிலதை உதாரணமாக ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா இல்லையா பிரச்சனை வந்துச்சுன்னா யார் தீர்மானிக்கணும்? இவங்க கொண்டு வந்த சட்டம் கலெக்டர் தீர்மானிக்கணும் என்று வைத்திருந்தார். அதை கோர்ட் நிராகரித்து விட்டது. இல்லை, வக்ஃபு தீர்ப்பாயம் தான். பிரச்சனை வந்துச்சுன்னா வக்ஃபினுடைய அந்த கோர்ட், வக்ஃபுக்குன்னு உள்ள அந்த கோர்ட் இருக்குதே, அதுதான் தீர்மானிக்க வேண்டும் என்று சட்டத்தை கோர்ட் திருத்தி இருக்கிறது. இது ஒரு வகையில் வரவேற்கத்தக்கதுதான், இது வரவேற்கத்தக்கதுதான். அதே போல வக்ஃபினுடைய அந்த நிலைப்பாடுகளுக்கு சில காரியங்களுக்கு தடை விதித்திருக்கிறார்கள், சில காரியங்களுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக தீர்ப்பு செய்தால் என்ன நடக்குங்கிறது நீதிபதிகளுக்கு தெரியும். மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த நிலைப்பாடுகளுக்கு முழுமையாக ஆதரவளித்து அந்த சட்டத்தை தடை செய்து விட்டால் என்ன நடக்கும் என்பது நீதிபதிகளுக்கு என்ன நடக்குங்கிறத மக்களை தெரிந்திருக்கிறார். நாட்டினுடைய துணை ஜனாதிபதிக்கு என்ன நடந்துங்கிறத பார்க்கிறோம் அருமையானவர்களே. எனவே அந்த நிலையிலே அந்த நிலையிலே இவர்கள் தீர்ப்பு செய்கிறார்கள். அதாவது இனிமேல் மத்திய வக்ஃபிலே முஸ்லிம்கள் பல பேர் இருக்கிறார்கள் அல்லவா, அதிலே மத்திய வக்ஃபிலே நாலு மற்ற சமுதாயத்தவர்கள் இருக்கலாம்.
மாநிலத்தினுடைய அந்த வக்ஃபிலே மூன்று பேர் பிற சமுதாயத்தவர்கள் இருக்கலாம். எவ்வளவு பெரிய கொடூரம் இது, எவ்வளவு பெரிய அநீதி இது. வேறு ஏதாவது மதத்தவர்களுடைய அந்த சொத்துக்களில், அவர்களுடைய ஸ்தாபனங்களில், அவருடைய கோயில்களில், அவருடைய சர்ச்சுகளில் ஏதாவது முஸ்லிம்கள் இருக்கிறார்களா? நமக்கு தேவையும் இல்லை, நாம் அதை கேட்கவும் இல்லை. ஆனால் முஸ்லிம்களுக்கு மாத்திரம் உள்ள இந்த சொத்திலே, வக்ஃபு செய்யப்பட்ட அந்த சொத்துக்களிலே மத்திய வக்ஃபாக இருந்தால் நான்கு பேர் அதிலே வைக்கலாம், கோர்ட்டு தீர்மானித்திருக்கிறது. அதே போல் மாநிலங்களாக இருந்தால் மூன்று பேர் அதிலே சேர்க்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். இதுல என்னென்ன பெரிய கொடுமை, மற்ற சமயத்தவர்கள் யாராவது முஸ்லிம்களுக்காக வக்ஃபு செய்தா அந்த வக்ஃபு ஏற்கப்படாது. பிற சமயத்தவர்கள் யாராவது, பஞ்சாபிலே ஒரு சீக்கிய எம்பி கேட்டார், என்னுடைய சகோதரர்கள் முஸ்லிம்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு இடம், அவர்களுக்கு அடக்குவதற்காக ஒரு அடக்க ஸ்தலம் இல்லை, என்னுடைய சொத்தில் நான் ஒரு பங்கு அவர்களுக்கு கொடுத்தால் அதில் என்ன தவறு என்று கேட்டார், பாராளுமன்றத்திலே கேட்டார். ஆனால் இந்த கோர்ட் இப்பொழுது சொல்கிறது, மற்ற சமயத்தவர்கள் யாரும் முஸ்லிம்களுக்காக, அவர்களின் நன்மைக்காக, அறமான காரியங்களுக்காக ஒரு சொத்தை வக்ஃபு செய்தால் அது கூடாது, அது கூடாது. ஆனால் மற்ற சமயத்தவர்கள் வக்ஃபினுடைய அந்த சொத்தில் உறுப்பினர்களாக இருக்கலாம். முரண்பாடு இல்லையா இது? இது முரண்பாடான ஒரு காரியம் இல்லையா அருமையான பெருமக்களே? அதே போல இன்னொரு கொடுமையான சட்டம் என்ன தீர்மானிச்சிருக்கிறாங்கன்னா, வக்ஃபு சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி மீண்டும் பதிவு செய்யப்பட வேண்டும். என்ன ஆகும் இது? ஆயிரக்கணக்கான வருஷங்களாக, பல நூற்றுக்கணக்கான நூற்றுக்கணக்கான வருஷங்களாக வக்குவாக இருக்கக்கூடிய ஒரு சொத்து, அது வக்குவு சொத்து தானா இல்லையா, நீங்க போய் பதிவு செய்ய வேண்டும். என்ன ஆகும்? அதிகாரிகளுடைய நிலை என்ன? அதை பதிவு செய்வதற்காக போனால் அதற்குண்டான தஸ்தாவேஜுகள் எல்லாம் நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் உள்ள அந்த வக்குவு சொத்தினுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது? காலங்களுடைய நிலைப்பாடுகளிலே அப்ப இருந்த சட்டம் இப்ப இல்ல, காலங்கள் மாறி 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 வரக்கூடிய நிலையிலே பல்வேறு சட்டத்திலே திருத்தங்கள் செய்யப்பட்ட நிலையிலே வக்குவு சொத்துக்களை மீண்டும் அவர்கள் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை வருமானால் அது எவ்வளவு பெரிய ஒரு நிலைப்பாடுகள். நூற்றாண்டுகளுக்கு முன்னால் உள்ள சொத்துக்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும்? முறையான ஆவணங்களை கொண்டு போய் பதிவு செய்வது என்பது எப்படி சாத்தியம்? பெருமக்களே, கோர்ட்டு சொல்லியிருக்கிறது, அங்கே வக்குவு சொத்துக்கள் மீண்டும் பதிவு செய்யப்பட வேண்டும். அது மாதிரி அஞ்சு வருஷம் யார் முஸ்லீமா இருக்கிறாரோ அவர்தான் வக்குவு செய்ய செய்யணும் என்று தீர்மானித்தார்களே பாராளுமன்றத்திலே. அது சம்பந்தப்பட்ட விஷயத்திலே கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த அஞ்சு, அதாவது முஸ்லிமாக அவர்கள் இருக்கிறார்களா என்பதை அதனுடைய நெறிமுறைகளை அரசு தீர்மானிக்க வேண்டும். ஒரு ஆள் முஸ்லிமா இல்லையாங்கிறத இஸ்லாமிய மதம் தீர்மானிக்கும், மார்க்கம் தீர்மானிக்கும். அதை கொண்டு போய் அரசாங்கத்திற்கு கொடுக்குறாங்க.
ஒரு ஆள் முஸ்லிமாக அவர் நடைமுறை பின்பற்றுகிறாரா என்பதை, அதற்குண்டான வரைமுறைகள் என்ன என்பதை அரசு தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அருமையான பெருமக்களை, இப்படி ஒரு கொடுமையான ஒரு நிலையை எதிரே கடைசியாக இந்திய மக்களுடைய கடைசி நிலையாக ஒதுங்குவிடமாக இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு நிலை வருமானால் அந்த நீதிமன்றத்திற்கு நாம் கோரிக்கை வைக்கிறோம், இது மறு ஆய்வு செய்யப்பட வேண்டும், மறு ஆய்வு செய்யப்பட வேண்டும். மீண்டும் கோர்ட்டுக்கு சென்றிருக்கிறார்கள், மறு ஆய்வு செய்யப்பட வேண்டும், அது திருத்தம் செய்யப்பட வேண்டும். இதுதான் இந்திய முஸ்லிம்களுடைய எதிர்பார்ப்பு என்பதை இந்தியாவினுடைய நீதிமன்றங்களுக்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பாதுகாத்தருள்வானாக. அவருடைய சொத்துக்களை, உடைமைகளை அழிப்பதற்கு திட்டமிடக்கூடிய எதிரிகளுடைய எல்லா சதியிலிருந்தும் அல்லாஹ் இந்த சமூகத்தையும் அதனுடைய சொத்துக்களையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. எதிரிகளுடைய எல்லா சூழ்ச்சிகளையும் அல்லாஹ் முறியடித்தருள்வானாக என்று நாமும் தனிப்பட்ட முறையில் துஆ செய்ய வேண்டும் என்றும் இந்த ஜும்மாவில் உங்களுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களில் அல்லாஹ் என்றென்றும் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.